வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர் என்கிறார். உன் மனதில் இது வேண்டும் என்று எங்கேயோ தைத்து விட்டது, அதற்காக நீ படாத பாடுபட்டு அதை தேடிக்கொண்டு போகிறாயே மனிதா என்கிறார். வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர், வேணும் என்று தேடினாலும் உள்ளது அல்லது இல்லையே. உனக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நீ என்ன முயன்றாலும் உனக்கு கிடைக்காத ஒன்று கிடைக்கப் போவதில்லை. அப்படியானால் வேணும் வேணும் என்று நீர் வீணுழன்று தேடுவீர், வேணும் என்று தேடினாலும் உள்ளது அல்லது இல்லையே. தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சித்தர் சிவவாக்கியருடைய சிந்தனைகள் மனித குலத்தை புனித குலமாக மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தவை என்பதை அவருடைய வரிகள் தோறும், சொற்கள் தோறும், எழுத்துகள் தோறும் நாம் உணர்ந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் காணக்கூடிய பாடல், மனிதர்களுக்கென்று ஒரு விதமான டெஸ்பரேஷன் என்று சொல்வார்களே, அந்த குணம் அதிகம். ஒன்று வேண்டும் என்றால் அது கிடைத்தே தீர வேண்டும் என்று அதற்காக தலைகீழாக நின்றாவது அதை அடைவது, அது நல்ல லட்சியமாக இருந்தால் பரவாயில்லை. சின்ன சின்ன சலுகைகள், சந்தோஷங்கள், இவற்றுக்காக மனிதன் போடுகிற போராட்டம், தன்னுடைய எல்லா அஸ்திரங்களையும் பயன்படுத்துவான் ஒரு சின்ன விஷயத்துக்காக. அது ஒரு விதமான அசூயை பிறர் மனதில் ஏற்படுத்தும் என்று கூட அவர்களுக்கு தெரிவதில்லை. ஒரு பெரிய பதவியில் இருப்பதாக சொல்லுவார், ஒரு சின்ன சலுகைக்காக அந்த பதவியின் பெயரை பயன்படுத்துவார். புழுக்களை கொல்வதற்கு பிரம்மாஸ்திரம் எதற்கு என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. எனவே இது போன்ற மனிதர்களை பற்றி பேசுகிற போது ரொம்ப அருமையாக சிவவாக்கியர் சொல்லுகிறார், வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர் என்கிறார். உன் மனதில் இது வேண்டும் என்று எங்கேயோ தைத்து விட்டது, அதற்காக நீ படாத பாடுபட்டு அதை தேடிக்கொண்டு போகிறாயே மனிதா என்கிறார். வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர், வேணும் என்று தேடினாலும் உள்ளது அல்லது இல்லையே. உனக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நீ என்ன முயன்றாலும் உனக்கு கிடைக்காத ஒன்று கிடைக்கப் போவதில்லை. அப்படியானால் வேணும் வேணும் என்று நீர் வீணுழன்று தேடுவீர், வேணும் என்று தேடினாலும் உள்ளது அல்லது இல்லையே. சரி, அப்படியானால் மனிதனுக்கு எப்போது எல்லாம் சித்திக்கிறது என்று கேட்டால், வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் என்கிறார்.
ஒன்றை நான் தேடிக்கொண்டு போகிறேன், இது எனக்கு வந்தால்தான் எனக்கு வாழ்க்கை என்கிற அந்த டெஸ்பரேஷன் இருக்கிறதே, அதை நீ முதலில் விட்டு தொலை என்கிறார். அதை விட்டு தொலைத்த பின் வேணும் என்ற அப்பொருளே விரைந்து காணலாகுமே. நீ எதை தேடிக்கொண்டு போனாயோ அது உன்னை தேடிக்கொண்டு வரும். நீங்கள் ஒரு சாதாரண போக்குவரத்து காவலரிடம் பிடிபட்டு விடுவோமோ என்று அஞ்சி அஞ்சி சென்னைக்குள்ளே வந்த ஒரு மனிதர், ஒரு போக்குவரத்து காவலரை பார்த்தால் கூட பயப்படக்கூடியவர். மகாகவி பாரதி சொல்வார் இல்லையா, சிப்பாயை கண்டு அஞ்சுவார் என்பாரே, அதுபோல் இருந்த ஒரு மனிதர் அதிகார வட்டத்தோடு தொடர்பு வந்த பிறகு காவல்துறையில் உயர் பொறுப்பில் இருப்பவரெல்லாம் அவரை பார்த்து வணக்கம் சொல்லுகிற அளவுக்கு வளர்ந்து வந்தார். அவர் யோசித்து பார்க்கிறார், ஒரு காலகட்டத்திலே நான் இதையெல்லாம் இவர்களையெல்லாம் பார்ப்பேனா என்று கூட அஞ்சிக் கொண்டிருந்தேன், அவர்கள் என்னை வந்து வணங்குகிற நிலை ஆகிவிட்டதே என்று சொன்னார். இது எதை காட்டுகிறது என்றால், ஒரு காலகட்டத்தில் சின்ன விஷயங்களை தேடக்கூடிய மனப்பான்மையிலிருந்து நாம் விடுதலையாகிவிட்டால் வாழ்க்கையில் நாம் தேடக்கூடிய அம்சங்கள் நம்மை தேடி வரும். வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகுமே. அது உங்கள் வழியில் வரும், அது உங்களை தேடி வரும், அது உங்களை காண வரும். நீங்கள் கற்பனை செய்து கூட கண்டிராத அளவிற்கு உங்களுக்கு வாழ்விலே உயர்வுகள் வரும். அதற்கு என்ன வேண்டும் என்றால் மனிதன் சமநிலையில் இருக்க வேண்டும். பேலன்ஸ்டு வியூ என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்களே, அது உள்நிலையில் சமநிலை வந்தால்தான் புற வாழ்வில் இந்த பெருமைகள் வந்து சேரும். உள்நிலையிலேயே ஒரு பதட்டத்தில் இருக்கிற மனிதனுக்கு எனக்கு இது கிடைக்குமா கிடைக்குமா என்கிற ஏக்கத்திலும் தவிப்பிலும் இருக்கிற மனிதனுக்கு நிறைவு என்பது வராது. அதனால்தான் குமரகுருபரரிடத்திலே கேட்டார்கள், செல்வம் என்றால் எவ்வளவு? ஒரு லட்சமா, பத்து லட்சமா, ஒரு கோடியா, பத்து கோடியா, நூறு கோடியா, ஆயிரம் கோடியா? அவர் சொன்னார், செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்று சொன்னார். சிந்தையில் இது போதும் என்ற நிறைவு வறுமையானால் அதுதான் செல்வம். எனவே வேணும் வேணும் என்று தேடக்கூடிய மனிதர்கள், அந்த தேடலிலேயே அலமந்து போகக்கூடியவர்கள், தங்கள் உள்நிலை அமைதியை இழக்கக்கூடியவர்கள், அவர்களையெல்லாம் நிறுத்தி சொல்லுகிறார், வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணும் என்று அப்பொருள் விரைந்து காணல் ஆகுமே என்று சொல்லுகிறார். மனிதன் எதை மறந்து விடுகிறான் என்றால், அவனுடைய சக்தி நிலை மாறிக்கொண்டே இருப்பது, டைனமிக் என்று சொல்வார்.
ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற போது ஒரு பயந்த சிறுவனாக அவன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அவன் பட்டம் பெற்று பட்டத்திலே தங்கப்பதக்கம் பெற்று பெரிய பதவிக்கு போகிற போது கூட அந்த சின்ன வயதனுடைய அச்சம் அவனுடைய மனதிலே நின்று போய்விடுகிறது. ஆனால் அவனுடைய அந்த டைனமிசம் இருக்கிறதே, அதை அவன் உணர்கிற வரையில் அந்த பத்து வயதிலேயே தங்கி போய்விடுகிறான். மாறாக காலகட்டத்தினுடைய மாற்றங்களுக்கு ஏற்ற வளர்ச்சி உள்நிலையிலேயும் உருவாகிற போது ஒரு மனிதன் பக்குவமான மனிதனாக, பண்பட்ட மனிதனாக மாறுகிறான். அப்போது அவன் எதை துறக்கிறான்? வேணும் என்கிற வேட்கையை துறக்கிறான். வேணும் என்கிற எண்ணம் வேறு, வேணும் என்கிற வேட்கை என்பது வேறு. எண்ணம் என்பது என்ன? இது எனக்கு வந்தால் நல்லது. வேட்கை என்பது என்ன? இது இல்லாவிட்டால் எனக்கு வாழ்க்கையே கிடையாது. அதற்கு தான் டெஸ்பரேஷன் என்று பெயர். மிகச்சரியாக அந்த மனநிலையை பற்றி நமக்கு சிவவாக்கியர் சொல்லுகிறார். வீணே உழன்று தேடுகிறீர்கள், வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர். உழலுதல் என்றால் என்ன பொருள்? அந்த எண்ணத்திலேயே மனம் சுற்றி கொண்டிருக்கும். சேற்றுக்குள்ளே ஒரு சின்ன பன்றிக்குட்டி விழுந்து விட்டது என்றால் மேலே வர தெரியாமல் அந்த சேற்றுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவது போல அந்த ஒற்றை எண்ணத்துக்குள்ளேயே சிக்கி போய் வேணும் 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 என்றிருப்பதைத்தான் வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர் என்று சிவவாக்கியர் சுட்டி காட்டுகிறார். பெரும்பாலும் ஞானிகள் நம்முடைய உயிர்நிலையை மேம்படுத்துவதற்காக பேசுகிற போது நம் உள்ள நிலை பற்றி பேசுகிறார். உங்கள் உள்ளம் இந்த தன்மையில் இருக்கிறது, இதை கொஞ்சம் சீர் செய்து கொள்ளுங்கள் என்று பேசுகிறார். எனவே மனிதனுக்கு விருப்பங்கள் வாழ்க்கையில் வரலாம். ஆனால் அந்த விருப்பங்கள் வெறிய வெறிகளாக மாறிவிடக் கூடாது. அது இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கை இல்லை என்கிற தவிப்பு முனைக்கு தள்ளிவிடக் கூடாது. வந்தால் நல்லது, வராவிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது என்கிற மனநிலைக்கு அவன் வருவானேயானால் எதிலிருந்து அவன் விலகி நடந்தானோ அது அவனை தேடி வரும். நாம் முன்னே நடந்தால் நிழல் நமக்கு முன்பு போகிறது, நாம் பின்னால் திரும்பி நடந்தால் நம் பின்னால் வருகிறது. வாழ்க்கையின் செல்வங்கள் அப்படித்தான் என்பதை சிவவாக்கியர் விளக்குகிறார். இதுபோல் பல திறப்புகளை சிவவாக்கியர் அருளுவதை தொடர்ந்து நாம் சிந்திக்கலாம்.